இந்த வீடியோ பர்டிகுலரா யாருக்காக அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல MBBS படிக்கிறதுக்காக கிர்கிஸ்தான் நாட்டுக்கு அட்மிஷன் போட்டிருக்கிறவங்களுக்கும், பிளஸ் நான் அங்கதான் போய் படிக்க போறேன்னு விரும்பக்கூடிய மாணவர்கள், பெற்றோர்களுக்கும் தான் இந்த வீடியோ. நேற்றைய தினம், அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி, இந்த கிர்கிஸ்தான் நாட்டோட குடியரசுத் தலைவர் இந்த மருத்துவ கல்வியை வந்து அரசோட தனியுரிமையில கொண்டு வரணுன்ற ஒரு அடிப்படையில ஒரு கையெழுத்து போட்டிருக்கிறாரு. இதனுடைய சாராம்சம் என்ன அப்படின்னா, சமீபத்திய வருடங்கள்ல வந்து புதிதாக நிறைய தனியார் மருத்துவக் கல்லூரிகள் கிறிஸ்தி கிர்கிஸ்தான்ல ஸ்டார்ட் ஆயிருக்கு. பட் அந்த கல்லூரிகளினுடைய தரம் வந்து கிளினிக்கல் எக்ஸ்போசர் சுத்தமா இல்லை. அங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஃபேக்கல்டிஸ், மருத்துவர்கள் வந்து தரமான ஆட்களா இல்லை. பிளஸ் வந்து அங்க இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எதுவுமே குவாலிட்டியா இல்லை. அது மட்டும் இல்லாம பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் வந்து அங்க தரம் இல்லாத ஒரு படிப்பு, பட்ட படிப்பை மட்டும் வாங்கிட்டு வர்றாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு நாலேஜுமே இல்லை அப்படின்றதையெல்லாம் அவங்க அடிப்படையில வச்சுட்டு தான் ஒரு குவாலிட்டியான எஜுகேஷன் வரணுன்றதால இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணி, அந்த கமிட்டி வந்து எந்தெந்த யூனிவர்சிட்டிஸ் எல்லாம் வந்து குவாலிட்டியா இருக்கு அப்படின்றதெல்லாம் கொண்டு வந்து ஒரு அரசின் கீழே வந்து கொண்டு வர்றதுக்கு முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி தனியார் கல்லூரிகள்ல குவாலிட்டி இல்லாத கல்லூரிகள் அல்லது அந்த கமிட்டி வந்து அப்ரூவ் பண்ணாத யூனிவர்சிட்டிஸை வந்து அங்கீகாரத்தை கேன்சல் பண்றதா ஒரு விஷயத்த வந்து இந்த அட்வைசரியில நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த அட்வைசரியை பத்தி தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு நீங்க போகக்கூடிய கல்லூரி கரெக்டான கல்லூரியா இல்ல அங்க வந்து எந்த பிரச்சனையும் வராதா அப்படின்றத ஒண்ணுக்கு நூறு முறை யோசனை பண்ணி சரியான மருத்துவக் கல்லூரியை தேர்ந்தெடுத்து நீங்க அட்மிஷன் பண்ணுங்க. ஸோ இதை குறித்து மேலும் விவரங்களுக்கு Sunlight Educare Private Limited ஸ்ட்ரிப்ல தெரியிற number seven eight double one zero six triple zero one அப்படின்ற நம்பருக்கு நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. Thank you.